ஹாய் மக்களே, இன்றைக்கி எபிசோட் நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் நாளைக்கு எபிசோட் இன்னும் செம்ம ஃபயராக இருக்கும். குமரன் ரவுடிங்க கிட்டேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. நிவினும் பசுவோட பிளான் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாரு. லாஸ்ட்டாக பக்கெட்டை தட்டி விட்டு மாட்டிக்க பார்த்தாரு. பட் நல்ல வேளை பூனை காப்பாத்திருச்சு. பூனை தான் பக்கெட்டை தட்டி விட்டுருக்கோன்னு எல்லாரும் நம்பிட்டாங்க. நான் கூட நிவினை பார்த்து சேஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேங்க. பட் டவுட்டே இல்லாமல் தப்பிச்சிட்டாரு. நல்ல வேளை. வெண்ணிலாக்கு ஆபத்து இருக்குன்னு நிவின் காவேரிக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. காவேரியும் சூப்பராக சம்பவம் பண்ணி வெண்ணிலாவை காப்பாற்றிடுறாங்க. காவேரி மறுபடியும் ஆக்ஷனில் இறங்கிட்டாங்கங்க. ஆனால் அந்த குழந்தை தாங்க ரொம்ப பாவம். காவேரியோட வயிற்றுல மாட்டிக்கிட்டு படாத பாடப்படுது. காவேரியோட பாப்பா சேஃபாக இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி தாங்க இருக்குது. சீக்கிரமாக பாப்பா வளர்ந்து பெருசாகி வயிறு தெரியணும். அப்போ தான் காவேரி இது மாதிரி ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பண்ணாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வருத்தங்க, காவேரி அந்த ரவுடி அட்டாக் பண்ணும்போது வெண்ணிலா பார்த்துருக்கணும். சத்தம் கேட்டு வெண்ணிலா முழிச்சு பார்த்துருக்கணும். அப்போ தானே காவேரியை பற்றி வெண்ணிலாவுக்கு தெரியும். அப்படி நடந்திருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ரவுடிஸ் அட்டாக் பண்ணி நைட் ஃபுல்லாக தூங்காமல் நின்றுட்டே இருந்ததெல்லாம் வெண்ணிலாவுக்கு எப்படி ஆச்சும் தெரிய வரணும். அட்லீஸ்ட் நர்ஸ் ஆச்சும் சொல்கிற மாதிரி காட்டினா நல்லாயிருக்கும். இன்றைக்கி எபிசோடை விட மினி ப்ரமோ சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி ரவுடிஸை அடித்து வெண்ணிலாவை காப்பாற்றினாலும் நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிற வழியில் வெண்ணிலாவை கொலை பண்ண ட்ரை பண்ணுவாங்க இல்லையா? அதனால வெண்ணிலாவை காவேரி நர்ஸ் வேஷம் போட்டு சேஃபாக கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரிக்கு நர்ஸ் காஸ்டியூம் ரொம்ப அழகாக இருக்குங்க. குமரனும் வெண்ணிலா மாமாவை கண்டுபிடிச்சிடுறாரு. ரவுடிங்க கூட சண்டை போடுறாரு. நிவினும் பசுவை அடிச்சிடுறாரு. ஸோ மூணு பக்கமும் மூணு சம்பவம் நடக்குது. பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. பசுவையும் மாமாவையும் எப்படி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்கன்னு ஆர்வமாக இருக்குங்க. நம்ம மலையில் ரவுடிங்க யாரையோ துரத்திட்டு போகிற மாதிரி பிடிஎஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த சீன் இதுதாங்க. காவேரி வெண்ணிலாவை ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்கள தாங்க ரவுடி கும்பல் துரத்திட்டு போகிறாங்க. எப்படியும் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் எபிசோட்ஸ் கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். கோர்ட் சீன்ஸ் பார்க்க நான் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டுருக்கேங்க. இன்றைக்கி எபிசோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.